Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Ninai Charanadainthen Chandrasekhara, நீதானே என்றென்றும் ஆதிசங்கரா. உந்தனடி தோழுதேன் வேத மந்திரா, உலகம் வளம் பெறவே வந்த சந்திரா. மகா பெரியவா எங்கள் மகா பெரியவா, தெய்வத்தின் குரல் தந்த காஞ்சி மன்னவா. தெய்வமல்லவா நீ, தெய்வமல்லவா, தெய்வ குரல் தந்து மீண்டும் எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா.
ஹைதராபாத்ல இருந்து சில அடியவர்கள் அவரை சந்திக்க வராங்க. அதில் ஒருத்தர் சொல்றார், இங்கே ஒன்றும் பெரிய அளவில் வேத விற்பனர்கள்லாம் கிடையாது, யாரோ ஒரு சாஸ்திரிகள் இருக்கார், அதிகம் படித்தவர் சொல்ல முடியாது, நல்லவர் தான், அவருக்கு தெரிஞ்ச மந்திரங்கள்லாம் சொல்லி எங்களுக்கு அந்த சடங்குகள் அதெல்லாம் பண்ணி வைக்கிறார்.
ம்.
அந்த மந்திரங்களுக்கெல்லாம் அவருக்கே அர்த்தம் தெரியுமான்னு கூட எங்களுக்கு தெரியாது, அவ்வளோ பெரிய பண்டிதர் அல்ல அவர்.
ம். ம்.
அதனால காஞ்சிபுரத்திலிருந்தோ வேற எங்கிருந்தாவதோ ஒரு பெரிய வேத விற்பனர் யாரையாவது நீங்கள் ஹைதராபாத்துக்கு அனுப்பிச்சி வச்சா எங்களுக்கு உபகாரமாக இருக்குமே அவருடைய கேள்வி.
ம். ம். ம்.
பரமாச்சாரியார் அப்படி யோசிக்கிறார். இப்போ அந்த சாஸ்திரிகளுடைய வேலைக்கு வேட்டு வைக்க முடியுமா?
<laughs>
அப்போ இந்த காஞ்சி மடத்திலிருந்து அந்த அஞ்சல்கள் தபால்களை கொண்டு வந்து ஒருத்தன் வைக்கிறான். ஒரு உரையை எடுத்து பிரிக்கிறார். வெளியில் எழுதியிருக்க எழுதி பிஐஎன் பின் அப்படின்னு போட்டு ஒரு நம்பர் போட்டிருக்கு.
ம். ம்.
அவன்கிட்ட கூப்பிட்டு, ஏன்பா இந்த தபால்லாம் கொண்டு வச்சு பிஐஎன் என்னமோ பின்னு போட்டு ஒரு நம்பர் போட்டிருக்கேன், இந்த பின்னுன்னா என்னப்பா?
ம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது சாமி.
ம்.
இந்த கேள்வி கேட்டாரே அந்த அடிவரை கூப்பிடுறார்.
ம்.
இந்த பிஐஎன் பின்னுன்னா என்ன?
அது பின்ன அது விளக்கமெல்லாம் எனக்கு தெரியலையே.
ம்.
சரியா? Postal index code, postal index number, அதோட சுருக்கம் தான் பிஐஎன்னு போட்டு அந்த நம்பரை போடுறோம்.
ம். ம்.
இப்போ இந்த பிஐஎன்னு போட்டுட்டு அந்த நம்பரை போட்டுட்டாக்கா அது எனக்கு வந்து சேர்ந்து விடுறது, உனக்குன்னா உனக்கு வந்து சேர்ந்து விடுறது.
ம்.
அதனோட அர்த்தம் தெரிஞ்சிருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது தெரிய வேண்டிய வாழ்க்கை தெரியும்.
ம்.
சாஸ்திரிகளுக்கு மந்திரத்தோட அர்த்தம் தெரியுமா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை. மந்திரத்தை ஒழுங்கா சொல்றாரோ இல்லையோ அது பலிக்கும், அவரையே வச்சுக்கோங்க என்று அவர் விளக்கினார்.
ம். ம்.
ஒரு சாதாரண விஷயத்தை ஓமையா சொல்லி அந்த மக்களுக்கு புரிகிற மாதிரி விளக்குற ஒரு அபாரமான எளிமையான ஆனால் ஒரு ஆற்றல் அவர்கிட்ட இருந்தது.
ம். ம். ம்.
அவருடைய வாழ்க்கையில் நம்ம நிறைய பார்க்குறோம்.
ம்.
அவருடைய பக்தையான ஒரு கிழவி வந்து புலம்புறா, தனக்கு ஏராளமான சிக்கல்கள், பையன் குடிகாரன், மருமகள் வந்து ரொம்ப வருத்தப்படுறா, பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, இது மாதிரி ஏராளமான வாழ்க்கை பிரச்சனைகள் அது அடுக்கடுக்காக நிறைய இருக்கு.
ம்.
சுவாமி இதெல்லாம் எப்போ தீரும் என்னன்னு தெரியலையே.
ம்.
ஆமா, உனக்கு தான் அந்த ஜோசியம் ஜாதகத்தெல்லாம் நம்பிக்கை உண்டே, இந்த ஜாதகத்தை எடுத்துன்னு போய் பார்த்துருப்பியே, என்ன சொல்றா?
ம்.
ஓ, பரிகாரம் பண்ணணும்னு சொல்றா. பரிகாரத்தை பண்ணிட வேண்டியது தானே. அது என்னால் பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாது? சகஸ்ர போஜனம் பண்ணி வைக்கணுமா?
ம்.
சகஸ்ர போஜனம்னா ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுறது. நானே இவ்வளவு பொருளாதார பிரச்சனையில இருக்கிறேன் சுவாமி, அதெல்லாம் என்னால் எப்படி பண்ண முடியும்?
ம்.
பரமாச்சாரியார் கருணையோடு பார்க்கிறார். ஏம்மா, சகஸ்ர போஜனம்னா ஆயிரம் வாய்க்கு உணவு தரணும்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
ம்.
நாளைக்கு அதிகாலையில ஒரு பிடி அரிசி குருணை கையில் எடுத்துக்கோ, தெரு ஓரத்தில் இருக்க எறும்பு புத்துலாம் போட்டுட்டே போ, ஆயிரம் எறும்பு சாப்பிட்டா பரிகாரம் ஆயிடுறது, உன்னோட துக்கமெல்லாம் தீர்ந்து போயிடும் என்று விளக்கி இருக்கார்.
ம். ஆ. ஆ. ஆ.
ஸோ யாரால என்ன முடியுமோ அதை அவர்களுடைய நம்பிக்கைக்கு உட்பட்டு அது கெடாம இப்படி பண்ணு உனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும் அப்படின்னு நெறிப்படுத்துகிற ஒரு அசாத்தியமான குணம் அவர்கிட்ட இருந்திருக்கு.
ம். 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 ம்.
அதே மாதிரி ஒரு சுதந்திர காலத்துல இருந்த ஒரு உயர்நிலை துறவிங்கிறதுனால நம்முடைய சுதந்திர தியாகிகள் நிறைய பேர் அவரால் ஈர்க்கப்பட்டிருக்காங்க. நிறைய தியாகிகள், முக்கியமாக மகாத்மா காந்தி, நம்முடைய தேச தந்தை.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல கேரளாவில் நெல்லிசேரி அப்படிங்கிற கிராமத்தில் பரமாச்சாரியார் முகாம்.
ம்.
அப்போ அங்கே போறார் காந்தி தற்செயலா ராஜாஜியோட.
ம்.
காந்தியும் பரமாச்சாரியாரும் உரையாடல் நடக்கிறது. பரமாச்சாரியார் சமஸ்கிருதத்தில் பேசினதாகவும் காந்தி ஹிந்தியில பேசினதாகவும் அந்த உரையாடல் அமைஞ்சதுங்கிற ஒரு தகவல் மட்டும் நமக்கு கிடைச்சிருக்கு.
ம். ம். ம்.
மற்றபடி அந்த உரையாடலில் விவாதிக்கப்பட்ட விஷயம் என்ன, என்னென்ன பேசப்பட்டது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல, அது அந்தரங்கம்.
அத பத்தி ஆ. ம்.
அதெல்லாம் ராஜாஜி அப்படி உள்ளே போய் எட்டி பார்த்து மணி ஆறா போகிறது, அப்புறம் நீங்கள் சாப்பிட முடியாது, நீங்கள் கொஞ்சம் உரையாடலை முடிச்சுட்டா பரவாயில்ல அப்படின்னு ஒரு வேண்டுகோள்.
ம். ம்.
காந்தி சொல்கிறார், எனக்கு இன்னைக்கு சாப்பாடே தேவைப்படாது, தேவையான அளவு உணவை என் செவி மூலமாகவே நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி பரமாச்சாரியாரை நமஸ்கரிக்கிறார்.
ம்.
பரமாச்சாரியார் ஒரு ஆரஞ்சு பழத்தை கொடுக்குறார். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பழம்னு அது பிரசாதமாக வாங்கிக்கிறார். எல்லா காலத்திலும் பத்திரிகைகளில் வந்து கிசுகிசுக்கள் இருந்திருக்கு. சுதந்திர காலமும் அதுக்கு விதிவிலக்கல்ல.
ம்.
அதனால் அன்றைய பத்திரிகைகளில் என்ன பேசியிருப்பார்? ஒரு தீண்டாமை ஒழிப்பில் காந்தி ரொம்ப தீவிரமாக இருக்காரே, அதை பற்றி ஏதாவது பேசியிருப்பாரா, வேறு என்ன பேசியிருப்பார், அப்படியெல்லாம் பல்வேறு வகையான ஹேஷியங்கள் ஊகங்கள் எல்லாம் இருந்தது. எதுக்கும் ரெண்டு தரப்பிலிருந்தும் எந்த பதிலும் இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு நமக்கு சுதந்திரம். அது சுதந்திரம் கிடைச்சி ஒரு வருஷம் கூட ஆகலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பது காந்தி கோட்சேயால் சுட்டு கொல்லப்பட்டார்.
ம்.
அந்த செய்தி ரமணருக்கு போகிறது.
ம்.
பிரிட்டிஷ்காரர்கள் இத்தனை வருஷம் காப்பாற்றின ஒரு மாணிக்கத்தை சுதந்திர இந்தியாவில் ஒரு வருஷம் கூட காப்பாற்ற முடியலையே அப்படின்னு ரமணர் வருத்தப்பட்டு ஒரு வாக்கியம் சொல்றார்.
ம். ம்.
ஆண்டுகள் உருண்டு ஓடுறது. பல வருஷங்களுக்கு பிறகு சென்னை பல்கலைக்கழகம் காந்திக்கு ஒரு மலர் வெளியிடுறது.
ம். ம்.
அந்த மலருக்கு ஒரு கட்டுரை கேட்டு பரமாச்சாரியாருக்கு கடிதம் அனுப்புகிறது.
ம்.
பரமாச்சாரியார் தானும் காந்தியும் சந்திச்ச சந்திப்பை பற்றி அந்த கட்டுரையில விவரிக்கிறார்.
ம்.
அதில் சொல்றார், மகாத்மா என்னிடம் விடைபெற்ற போது என்னை நமஸ்கரித்து அம்பாளிடம் அவர் தரப்பில் ஒரு வேண்டுகோள் வைக்க சொன்னார்.
ம்.
என்ன என்று நான் கேட்டேன்.
ம்.
காந்தி சொன்னார், நீங்கள் ஆன்மீகத்தில் மட்டும் இருக்கிறீர்கள், ஆனால் நான் அரசியலிலும் இருக்கிறேன்.
ம்.
ஒருவேளை என்னுடைய விரோதிகள் என்னை கொன்றால், கொல்ல கொல்கிற அந்த தருணத்தில் கூட அந்த விரோதியை வெறுக்காத அன்பு மனம், அவனையும் நேசிக்கிற அன்பு மனம் எனக்கு இருக்க வேண்டும் என்று காஞ்சி காமாட்சியிடம் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அவர் சொன்னார்.
ம். ம்.
அவர் வாழ்க்கையில் அது நடந்தது அப்படின்னு பரமாச்சாரியார் அந்த கட்டுரையில தெரிவிக்கிறார்.
ஓ! ஓஹோ!
காந்திக்கும் மகாசுவாமிகளுக்கும் இருக்கிற அந்த வகையான சம்பவங்கள்.
ம்.
ராஜாஜி பரமாச்சாரியாருடைய பெரிய அன்பர். ஜம்னாலால் பஜாஜ் அப்படின்னு ஒரு பெரிய பிரமுகர். ஒரு நாள் அதிகாலை அஞ்சரை ஆறு மணி இருக்கும், ராஜாஜியை சந்திக்க ஜம்னாலால் பஜாஜ் வந்தார். ஜம்னாலால் சொன்னார், நான் குளிச்சு குளிச்சு தயாராக வந்துட்டேன், எனக்கு என்னமோ இன்னைக்கு பரமாச்சாரியாரை போய் தரிசனம் பண்ணணும்னு ஆசையாக இருக்கு, தனியாக எப்படி போகிறது, நீங்கள் கூட வாங்களேன்.
ம். ம்.
ராஜாஜி இரவெல்லாம் கண் விழித்து சுதந்திர போராட்டம் சம்பந்தமான பல கடிதங்கள் அதெல்லாம் எழுதினவர். குளிக்கலை.
ம்.
மகா சுவாமிகளை தரிசிக்கம் பண்ற போறப்போ குளிச்சு கிழிச்சு சுத்தமா போகணுமே அப்படின்னு யோசிச்சார். பட் ஜம்னாலால் கூப்பிடுறதுனால துணைக்கு போவோம் என்று கூட போனார்.
ம்.
தான் அவ்வளவு சுத்தமா இல்லைங்கிறதுனால வெளியே நின்றார். ஜம்னாலால் உள்ள போனார். அப்போ பரமாச்சாரியார் கேட்டார், தனியாவா வந்திருக்க?
ம்.
இல்லை, ராஜாஜியோட வந்திருக்கேன்.
ம்.
பின்ன அவன் எங்க?
ம்.
வெளியே நிற்கிறார்.
ம்.
நான் வர சொன்னேன்னு வர சொல்லு.
ம்.
அவர் வந்தார். வந்த உடனே பிரம்மாச்சாரியாருக்கு அவர் என்ன காரணத்தினால் வெளியில் நிற்கிறார் அப்படின்னு தெரிகிறது.
ம்.
அப்போ மகா சுவாமிகள் சொல்ற, நீங்கள்லாம் ஆத்மார்த்தமா இந்த தேசத்துக்காக பாடுபடுற பெரிய தியாகிகள்.
ம்.
உங்களோட ரத்தமே எப்பவும் உங்களை நீராட்டி சுத்தமா வச்சுட்டு இருக்கு.
ம்.
உங்களுக்கு வெளி நீராட்டல் சுத்தம் எல்லாம் முக்கியம் இல்லை.
ம்.
நீங்க எப்படி வேணாலும் எப்போ வேணாலும் என்னெல்லாம் வந்து பார்க்கலாம், கோவிலுக்கும் போகலாம் என்று அவர் சொன்னதாக.
ம். ம்.
அப்போ அவருடைய தேசபக்தி, மகா சுவாமிகள் பெரிய ஆன்மீகவாதி மட்டுமல்ல, மிக உயர்ந்த தேசபக்தர். எம் எஸ் சதாசிவம் ரெண்டு பேரும் பரமாச்சாரியாருடைய ஒரு முக்கியமான அடியவர்கள். ஐக்கிய நாடுகள் சபையில பரமாச்சாரியார் எழுதின இந்த மைத்ரீம் பஜதாம் என்கிற பாடலை பாடுவதற்கு முன்னாடி அந்த கச்சேரியில எம்எஸ்க்கு தொண்டை கட்டி கொண்டது.
மைத்ரி. ம்.
எம்எஸ் இசைக்கு செய்த தொண்டை பாராட்டலாம், அன்னைக்கு அவருடைய தொண்டையே பாராட்ட முடியாம அது கட்டி இருந்தது.
ம்.
ஆனால் பரமாச்சாரியார் பிரார்த்தனை பண்ணி உடனே அது சரியாகி தான் பாடினதாக எம்எஸ் பேட்டியில குறிப்பிட்டிருக்கிறார்.
ம்.
எம்எஸ் சதாசிவத்தோடு வாழ்ந்தார், பரமாச்சாரியார் சதா சிவத்தோடு வாழ்ந்தார். யாருக்கு எப்படி கடாட்சம் பண்ணணும் என்கிற அந்த சரியான உணர்வு பரமாச்சாரியாருக்கு இருந்தது. எம்எஸ் அந்த இசை அரசிக்கு அவருடைய அருள் கிடைச்சதுனால இசையுலகமும் பொதுவாக நம்முடைய மானிட குலமும் பெரிய அளவில் பயன்பெற்றது. இசையால் தான் சம்பாதித்த கற்பனை கெட்டாத ஊதியத்தை எல்லாம் அப்படியே மக்களுக்கு வாரி வழங்கிய ஒரு மாபெரும் இசை வள்ளலாக எம்எஸ் வாழ்ந்தார் என்பதை அவருடைய வரலாற்றில் நம்ம பார்க்குறோம். கண்ணதாசன மாதிரி அவ்வளவு சரளமான தமிழில் ஆன்மீகத்தை எழுதுகிற ஒரு எழுத்தாளர் நீங்கள் பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான எழுத்து அவருடையது. தொடக்கத்தில் அவர் இது மாதிரியான விஷயங்கள் அதிக நம்பிக்கை இல்லாதவராக இருந்தார். சின்னப்ப தேவரோட ஒரு பிரயாணத்தில் அவருக்கு விபத்து ஏற்பட்டு அதில் அவர் பாதிக்கப்பட்டு பரமாச்சாரியார் அருளால் அவர் குணம் பெற்ற பிறகு பரமாச்சாரியார் சொல்லி தான் இந்த இந்து மதத்தை அதனுடைய தத்துவங்களெல்லாம் உன்னுடைய அழகான தமிழில் எழுது என்று அவர் உத்தரவிட்டதன் பேரில் தான் கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதினார். நான் பணிபுரிந்த தினமணி கதிர் பத்திரிகையில் சாவி ஆசிரியராக இருந்த காலகட்டத்தில் பல ஆண்டுகள் அர்த்தமுள்ள இந்து மதம் தொடராக வெளிவந்தது. தொடராக வெளிவந்த அந்த அர்த்தமுள்ள இந்து மதம் வந்த காலத்தில் பெரிய அளவில் விற்பனையும் கூடியது. மக்களுக்கு ஆன்மீகத்தில் ஒரு பெரிய நாட்டத்தை ஏற்படுத்திய ஒரு தொடராக அது அமைந்தது. அப்போ ஒரு முறை கண்ணதாசனை பார்த்தப்போ நான் கேட்டேன், இவ்வளவு அற்புதமாக பரமாச்சாரியாரை பற்றி அவருடைய அருளை பற்றியெல்லாம் எழுதி இந்த தொடரையும் எழுதுறீங்களே, நீங்கள் ஒரு காலத்தில் தீவிர நாத்திகராக இருந்தீர்களே அப்படின்னு நான் கேட்டேன் சிரிச்சுக்கிட்டு.
ம். ம். ம்.
அவர் அழகாக பதில் சொன்னார், தம்பி, ஒரு காலத்தில் நான் நாத்திகனாக இருந்ததும் இறைவனின் சித்தமல்லாமல் வேறென்ன அப்படின்னு அவர் பதில் சொன்னார்.
ம்.
கண்ணதாசனை மாதிரியே அவரால் ஈர்க்கப்பட்ட எழுத்தாளர்கள் ஒருத்தர் ஜெயகாந்தன்.
ம்.
ஜெயகாந்தன் பொது உடைமைவாதி. அவருக்கு இது மாதிரி விஷயங்கள் பெரிய ஒரு நம்பிக்கை ஈடுபாடெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு யாரோ ஒருவர் கூட்டிகிட்டு போய் அவர் முதல்ல பரமாச்சாரியாரை பார்த்த உடனே அவருடைய கண்களுடைய ஒளியால் கவரப்பட்டார். அதை பற்றி பிரபல பத்திரிகையான குமுதத்தில் அவர் ஒரு கட்டுரை எழுதினார். அந்த கட்டுரைக்கு அவர் தரப்பு கட்சிக்காரர்கள்ட்டிருந்து கொஞ்சம் விமர்சனங்கள் வந்தது. பொது உடைமை கட்சி சார்ந்த ஒருவர் ஒரு இந்து மத துறவியினுடைய அந்த வசீகரம் ஒளி பற்றியெல்லாம் எழுதுறது தேவையா, அது எந்த வகையில் நியாயம்ங்கிற மாதிரியான கேள்விகள். அப்போ குமுதத்திலேயே அவர் பதில் எழுதினார், அவருடைய கண்களின் ஒளியில் நான் தெய்வத்தை தரிசித்தேன், ஒரு எழுத்தாளரின் கடமை அவன் உணர்ந்த உண்மையை எழுதுவது அப்படின்னு ஒரு பதில் எழுதினார்.
ம்.
பரமாச்சாரியார் இந்திரா காந்தியும் சந்திப்பார், மகாத்மா காந்தியும் சந்திப்பார், குப்பத்து முனியம்மாவையும் சந்திப்பார். அவருக்கு யாரிடமும் எந்த பேதமும் கிடையாது. அதிகாரத்திற்கோ பதவிக்கோ புகழுக்கோ தலை வணங்க வேண்டும்ங்கிற அவசியம் அந்த துறவிக்கு கிடையாது.
ம்.
துறவிக்கு வேந்தன் துரும்புன்னு சொல்றாங்களே அது மாதிரி. அப்போ பொதுமக்கள், ஏழை எளியவர்கள், நடுத்தர மக்கள் தன்னை நாடி வருகிற பொழுது அவர் மூன்று விதமான ஒரு சேவைகளை செய்து கொண்டிருந்தார். ஒன்று, அவர்களை திருத்துவது. இன்னொன்று, அவர்களை பாராட்டி உற்சாகப்படுத்துவது. மூன்றாவது, அவர்களை காப்பாற்றுவது. இந்த மூன்று விஷயம், திருத்துவது, பாராட்டுவது, காப்பாற்றுவது. அது வாழ்நாள் முழுவதும் அவர் செய்து கொண்டிருந்தார். அதுக்கு நிறைய சம்பவங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு அவர் ஒருவரை திருத்தின சம்பவம். பம்பாயில் இருந்தார் அந்த அன்பர். அவர் வீட்டில் ஒரு மாதுளை மரம். ஒவ்வொரு மாதுளம் பழமும் பூசணிக்காய் மாதிரி மிகப்பெரிய அளவில் காய்க்கிறது முதல் முறையாக.
ம்.
அந்த பரமாச்சாரியார் அன்பருக்கு என்ன ஆவல்னா, முதல்ல காய்ச்ச மாதுளம் பழங்களை பரமாச்சாரியாருக்கு சமர்ப்பிக்கணும்.
ம்.
அப்படி ஒரு இருபத்தஞ்சு மாதுளம் பழத்தை எடுத்து வைக்கோல்லாம் வச்சு ஒரு பெட்டியில் அவர் பேக் பண்ணி தயாராக வைத்திருந்த போது ஒரு அடியவர் சென்னையிலிருந்து உறவினர் அவர் வீட்டிற்கு வந்தார்.
ம். ம்.
நீங்கள் காஞ்சிபுரம் போய் இது மாதிரி ராமநாதன் நான் கொடுத்தேன்னு சொல்லி இந்த பெட்டியை கொடுத்துட முடியுமா, மாதுளம்பழங்கள் காய்ச்சிருக்கு வேண்டுதல் மாதிரி. அதுக்கு என்ன வாங்கிட்டு ஒரு சென்னை வந்தார். சென்னையிலிருந்து பிறகு காஞ்சிபுரம் அவர் போகணும். சென்னையில் அவருடைய மனைவி பார்த்தா அது என்ன சம்பவத்தை சொன்னார். பிரித்து பார்த்தா இந்த இருபத்தஞ்சு மாதுளம்பழமும் அப்படி கண்ணை கவருது. யோசித்தாள், மாதுளம்பழத்தை பரமாச்சாரியாருக்கு சமர்ப்பிக்கணும், அவ்வளவுதானே. அஞ்சு மாதுளம்பழத்தை எடுத்து தனக்கு வைத்து கொண்டு மீதி இருபது மாதுளம்பழத்தை பேக் பண்ணி கொடுத்துருங்கோ என்று அனுப்பி வைத்தார். அவர் அந்த பெட்டியை எடுத்துக்கிட்டு காஞ்சிபுரம் போனார். பரமாச்சாரியார் தரிசிச்சு, இது மாதிரி பாம்பே போனேன், ராமநாதனை பார்த்தேன், அவங்க வீட்டு மாதுளை மரத்தில் பழுத்த முதல் மாதுளை பழங்கள் பெரிய ஒரு வடிவத்தில் இருக்கு, உங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணி உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னார். இந்த பெட்டியை வச்சார். அவரையே உத்து பார்த்தார் பரமாச்சாரியார். ஒருத்தன் கை தட்டி கூப்பிட்டார், அவன் வந்தான். பெட்டியை பிரி, எவ்வளோ மாதுளம்பழம் இருக்கு அவன் எண்ணினான். நம்ம கடிதமெல்லாம் எழுதுவார், அவரை வர சொல்லு, இந்த ராமநாதனுக்கு ஒரு லெட்டர் போடுப்பா, நீங்கள் அனுப்பிய இருபது மாதுளம் பழங்கள் பத்திரமாக வந்து சேர்ந்தனன்னு ஒரு லெட்டர் போடு என்று சொல்லிவிட்டு அந்த நபரையே கூர்மையாக பார்த்த உடனே அவர் வெலவெலத்து போனார். அவர் கீழே விழுந்து கும்பிட்டார். பிறகு அவர் திருந்தி இருப்பார், அவருடைய மனைவியிடம் சொல்லியிருப்பார். அதெல்லாம் அடுத்து நடந்திருக்கும். ஒருவரை திருத்துவது என்று நினைத்தால் கூர்மையான அந்த புத்தியினால எப்படி திருத்த வேண்டும் என்று உணர்ந்து திருத்தக்கூடிய ஒரு வல்லமை. அதே மாதிரி பரமாச்சாரியருக்கு தெரிஞ்ச ஒரு ஏழை குடும்பம், நடுத்தர குடும்பம். அந்த குடும்பமே பல்வேறு பொருளாதார சிரமங்கள் இருக்கிற குடும்பம். பரமாச்சாரியாருக்கு அது தெரியும். ஒரு அன்பரை கூப்பிட்டார். இந்த மடத்தில் நான் சொன்னேன்னு வாங்கி ஒரு பத்தாயிரம் ரூபா ஒரு கவரில் போடு, போட்டு அவ வீட்டில் போய் பரமாச்சாரியார் கொடுக்க சொன்னாருன்னு அந்த கவரை கொடுத்துட்டு வா போ என்றார். இவர் இது மாதிரியே அந்த கவரை கொண்டு போய் கொடுத்த போது அவர், ஐயோ பணமெல்லாம் எங்களுக்கு எதுக்கு, அவரோட ஆசீர்வாதமே போகிறோம், நாங்கள் இதெல்லாம் வாங்கிக்க மாட்டோம், திரும்ப கொடுத்து அனுப்பினார். பரமாச்சாரியார் சிரித்து கொண்டே நூறு ஐயாயிரம் ரூபாய் வச்சு கட்டாயமாக இதை வாங்கிக்க சொன்னார்னு சொல்லி கொண்டு கொடுத்துட்டு வா, அவரு தான் வற்புறுத்தி சொன்னார்னு கொடுத்துட்டு வா. கொண்டு போய் கொடுத்தா, வேண்டவே வேண்டாம், எங்களுக்கு அவருடைய ஆசி மட்டும்தான் வேணும், உழைச்சி கிடைக்கிற பணம் போதும், எங்களுடைய கர்ம வினையை நாங்கள் அனுபவிக்கிறோம், கொஞ்சம் கஷ்டப்படுறோம், அது பரவாயில்ல. பரமாச்சாரியார் தகவல் வந்த உடனே மேலும் ஒரு ஐயாயிரம் ரூபாயை வச்சு, நீ இப்போ இதை கொடு, பரமாச்சாரியாரோட கட்டளை, இது கட்டாயம் வாங்கிக்கணும்னு சொல்லியிருக்கார், இதை நீங்கள் திரும்பி அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி கொடு, கொடுத்துட்டு என்ன நடக்கிறதுன்னு பார் அனுப்பியிருக்கார். இவர் அந்த வீட்டுக்கு போனால் அங்கே ஏது ஏற்கனவே ரெண்டு பேர் யாரோ வந்து உட்காந்துருக்காங்க.
இவர் அந்த கவரோடு தயங்கி நிற்கிறார். அந்த உட்கார்ந்து இருக்கிறவங்க வீட்டுக்குள்ள ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும். அந்த கல்யாணத்துல எக்கச்சக்க பணப்பிரச்சனை. ஏறக்குறைய ரெண்டு குடும்பமும் ஒரே நிலைமை தான். கல்யாணத்துக்கு தேதி வச்சுட்டு பணத்துக்கு என்ன பண்றதுன்னு கவலைப்படுறதை பத்தி அவங்க பேசிட்டு இருந்த நேரத்துல இவர் போறார். போய் இது இல்லை இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருக்கு, பரமாச்சாரியார் வந்து இந்த தடவை உங்ககிட்ட கேட்டுக்கெல்லாம் சொல்லல, கட்டாயமா நீங்க வாங்கணும், அவரோட கட்டளையினார், கொடுக்க சொன்னார். வாங்கிட்டு, ஓ அவருக்கு தெரியாததா, இந்த நேரத்துல வந்திருக்குன்னா இதுக்காகத்தான் இருக்கும் அப்படின்னு அந்த குடும்பத்தார்கிட்ட கொடுத்து, உங்க பொண்ணுக்கு கல்யாணம்னு சொன்னீங்களே, இந்த பணம் உங்களுக்கு பயன்படும் இல்லையா என்று அதை அவர்களுக்கு இவர் கொடுத்து விட்டார். இப்ப இந்த கொண்டு வந்து கொடுத்து அந்த அன்பர் பிரமித்து போனார். தானே ஏற்கனவே கடும் வறுமையில் இருக்கிற ஒரு நபர் தனக்கு வந்த செல்வத்தை அடுத்தவர்களுக்கு கொடுக்கிற அந்த குணம். பரமாச்சாரியார்கிட்ட போய் நடந்த சம்பவத்தை சொன்னப்போ பரமாச்சாரியார் சொன்னார், ஏண்டா பெரியவா பெரியவான்னு என்ன சொல்றீங்களே, உண்மையான பெரியவா வா இல்லையா, அது தெரிஞ்சுக்கோங்கோ, அப்படி இருங்கோ என்று சொன்னதாக ஒரு சம்பவம். ஆக பாராட்ட வேண்டியவர்களை பாராட்டி நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு வழி சொல்கிற ஒரு ஆற்றல், ஒரு அருள் பரமாச்சாரியாரிடம் இருந்தது. ஒரு ஏழை கிழவி பரமாச்சாரியாருடைய பக்தை தொலைதூர கிராமத்திலிருந்து வருகிறாள். பரமாச்சாரியாரை வரிசையில் நின்று தரிசித்து வணங்கினாள். பரமாச்சாரியார் உத்து பார்த்தார். இந்த கூடையில நிறைய மாம்பழம், ஆப்பிள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்து உன் பையில போட்டுக்கோ, எல்லாம் பிரசாதம். இவ்வளவும் எனக்கா என்றாள் அவள். அவ்வளவும் உனக்கு தான், கூடையில் இருக்கிற அத்தனையும் உனக்கு தான் பிரசாதம், எடுத்துக்கோ என்றவுடன் அவளுக்கு தாழாத மகிழ்ச்சியோடு எல்லா பழங்களையும் ஒன்றாக எடுத்து போட்டுக்கொண்டு திரும்பவும் விழுந்து வணங்கினாள். கூடையில் இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கோன்னா நீ மீதி வைக்கிறியே. இல்லையே, எல்லா பழமும் எடுத்துட்டேனே, பாரு அங்கே ஏதோ மீதி இருக்கு, இவ்வளவு நேரத்திற்கு ஒரு மறுக்கொழுந்து, அதையும் எடுத்துக்கோ என்றதும் அதை எடுத்து கண்ணில் ஒற்றி கொண்டு அவ கையில் இருந்த அந்த பர்ஸு, சின்ன பர்சுக்குள்ள அந்த மறுக்குழுந்தை வைத்து ஜிப் போட்டுக்கொண்டு மிகுந்த மகிழ்ச்சியோடு விடைபெற்று புறப்பட்டாள். பார்த்து ஜாகிரதையா போ, தாய்மை கனிவோடு பரமாச்சாரியார் சொல்ல விடைபெற்று அவள் போய் பேருந்தில் ஏறினாள். பக்கத்தில் ஒரு சீட்டு கிடைத்தவுடன் உட்கார்ந்தாள். உடனே கண் மயக்கம் சொக்கி உறங்கிவிட்டாள். ஒரு பத்து பதினைந்து நிமிடம் போய்விட்டது. பக்கத்தில் யாரோ ஒரு பெண்மணி உட்கார்ந்து இருக்கிறாள். அப்போ அந்த நடத்துனர் வந்து பயணச்சீட்டு வாங்கினியா என்று கேட்டு அதட்டியவுடன் கண்ணை விழித்து பார்த்தால், அடடா தூங்கி போயிட்டேனே என்று உள்ளே இந்த பர்சிலிருந்து பணத்தை எடுப்பதற்காக கையை விட்டால் பர்ஸை காணும்.
என்ன பரிசை காணோம் என்று அக்கம் பக்கம் பார்த்தால் பக்கத்தில் இருந்த பெண்ணுடைய அந்த கூடையில் அந்த பரிசு இருக்கிறது. தூங்குகிற போது அவள் கையை விட்டு அதை எடுத்திருக்கிறாள்.
சரி.
அவளுக்கு தெரிஞ்சிடுச்சு. கண்டக்டர்கிட்ட என் பர்ஸு காணோதோ, அதுதான் என் பர்ஸு, இவதான் எடுத்திருக்கா என்று இவள் முறையிட கண்டக்டர் அந்த பெண்மணி அதட்டினார். என்னம்மா இது, என்ன சும்மா வந்து பழி போடுற, அது என் பர்ஸ் தான், அதில் நூற்றி பதினேழு ரூபா இருக்கு தெரியுமா? இவளுக்கு புரிந்து விட்டது. பர்ஸு எடுத்தது மட்டுமல்லாமல் இப்போ தூங்குகிற சந்தர்ப்பத்தில் திறந்து பார்த்து ரூபாய் எவ்வளவு என்று எண்ணி வைத்திருக்கிறாள். உங்களுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. சடக்கென்று இவருக்கு ஒரு யோஜனை வந்தது. கண்டக்டரிடம் பர்சில் பணத்தை தவிர இன்னொன்று இருக்கிறது, அது என்ன என்று கேளுங்கள் சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பணம் தான் இருந்தது அப்படின்னு அவள் சொன்னப்போ இவ சொல்கிறாள், கண்டக்டர்கிட்ட பர்ஸை வாங்கி பார், அதில் ஒரு பிரசாதமான மறுக்கொழுந்து இருக்கும்.
சரி.
பர்ஸை வாங்கி பார்த்தால் உள்ளே மறுக்கொழுந்து. அவளை அதட்டி அந்த பர்ஸை இவளிடம் வாங்கி கொடுத்து விட்டு அவளை விரட்டி விட்டார்கள் என்று அந்த சம்பவம் தொடர்கிறது. ஆக காப்பாற்ற வேண்டியவர்களை காப்பாற்றுகிற ஒரு சக்தி பரமாச்சாரியாருக்கு அன்றும் இன்றும் என்றும் இருக்கிறது.
ம்.
அவர்களை நம்புபவர்களை அவர் காத்து ரட்சிப்பார். ஆனால் அவருடைய படத்தை வைத்துக் கொள்வது, அவரை பற்றி இப்படி பேசுவது, அவருக்கு பூஜை செய்வது, அவரை ஆராதிப்பது, இது போன்ற எல்லா விஷயங்களுமே தேவைதான். அதெல்லாம் அவருடைய மகிமையை புலப்படுத்தி நாம் புரிந்து கொள்வதற்காக. இதற்கெல்லாம் ஆதாரமானதும் அடிப்படையானதும் என்ன என்றால் அவர் சொன்னபடி வாழ வேண்டும். பரமாச்சாரியுடைய பக்தன் என்றால் டாஸ்மாக் கடைக்கு போகக்கூடாது. பரமாச்சாரியாருடைய பக்தன் என்றால் லஞ்சம் வாங்கக்கூடாது.
ம்.
தனிமனித ஒழுக்கத்திலும் சமூக ஒழுக்கத்திலும் உயர்ந்தோங்கியவனாக இருக்க வேண்டும். ஏழை எளியவர்களுக்கு உதவ வேண்டும். ஜாதி மத பேதங்கள் பார்க்கக்கூடாது. மசூதியிலிருந்து பாங்கு ஒலித்த போது அது எனக்கு கடவுளின் பிரார்த்தனை நேரத்தை ஞாபகப்படுத்துகிறது, அது ஒலிக்கட்டும் என்று சொன்னவர் பரமாச்சாரியார்.
ம்.
ஒரு நாள் செய்தித்தாளை பார்த்து கொண்டிருக்கிறார். அதில் இன்றைய நிகழ்ச்சியை பார்க்கிறார். செய்தித்தாளை மூடிவிட்டு அந்த மடத்து அடியவர்களிடம் அவர் ஒரு கட்டளை இடுகிறார்.
ம்.
இன்னைக்கு அந்த வெயில் காலம்னு சொல்லி நீர்மோர் அண்டால கரைச்சி வைப்பீங்க இல்லையா, அந்த நீர்மோர் அண்டாவை வெளியில கொண்டு வைங்க நீர்மோரோட, அதில் காலியாக காலியாக நீர்மோரை கொண்டு போய் வெளியில இருக்கிற அண்டாவில் விடணும் என்று உத்தரவிடுகிறார்.
ம்.
அவர்கள் இந்த பரபிரம்மம் திடீரென்று ஏன் இப்படி சொல்கிறது என்று தெரியாமல் அதை செய்கிறார்கள்.
ம்.
அன்றைக்கு ஒரு நாத்திக ஊர்வலம்.
ம்.
நாத்திக ஊர்வலத்தில் ஈடுபட்டவர்கள் அந்த வெயிலில் வேர்க்க விறுவிறுக்க வருகிறார்கள்.
ம்.
அவர்கள் நாத்திகர்கள், மடத்தின் உள்ளே நுழைய மாட்டார்கள்.
ம்.
ஆனால் வெளியே இருக்கிறது அண்டா, அதில் இருக்கிறது நீர்மோர்.
ம். சரி.
அந்த நீர்மோரை எல்லோரும் குடித்துவிட்டு அந்த ஊர்வலம் தொடர்ந்து போகிறது.
ம்.
மாலையில் பரமாச்சாரியார் சிரித்து கொண்டே சொல்கிறார், அப்பா நாஸ்திகாலோ என்னமோ, எல்லாருக்குமே வெயில தாகமாத்தானேப்பா இருக்கும் என்று சொல்கிறார்.
ம்.
நாத்திகர்களையும் வெறுக்கக்கூடாது, அடுத்த மதத்தவரையும் வெறுக்கக்கூடாது, எல்லோரோடும் அன்பு பாராட்டி இணக்கமாக வாழ வேண்டும் என்பதுதான் பரமாச்சாரியாருடைய அவர் போதித்த பெரிய தத்துவம். அதை நாம் நடைமுறைப்படுத்தினால் இன்றைக்கு நாடு அமைதியாக சுபிட்சமாக எல்லோரும் நிம்மதியாக வாழ முடியும் என்பதற்கு ஒரு சாட்சியாக அவருடைய அந்த சித்தாந்தங்கள் இருக்கின்றன. அவருடைய உரைகள் எல்லாம் தெய்வத்தின் குரல் என்ற புஸ்தகத்தில் பதிவாகி இருக்கு.
ம்.
வியாசர் மகாபாரதத்தை எழுதுகின்ற போது ஒரு கணபதி தந்தத்தை ஒடித்து எழுதினார்.
ம்.
வியாசரை போல் பெரிய ஞானியாக திகழ்ந்த பரமாச்சாரியார் சொன்னவற்றையெல்லாம் ரா கணபதி பேனாவால் எழுதினார்.
ம்.
அப்படி அந்த புத்தகத்தினுடைய தொகுதிகளும் நமக்கு கிடைக்கின்றன. பரமாச்சாரியாரை வந்தனை செய்வோம், நினைப்போம், பரமாச்சாரியார் வழியில் நடப்போம். பரமாச்சாரியார் செய்யாத விஷயங்களை எல்லாம் பரமாச்சாரியார் மேல் ஏற்றி மகிமைப்படுத்த நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. கற்பனையாக எதையும் பேசாதிருப்போம், நடந்தவற்றை மட்டும் பேசுவோம். அதுதான் பரமாச்சாரியாருக்கு நாம் செய்கிற நியாயமாக இருக்கும். இந்த ஒரு அரிய வாய்ப்புமா இது. ஏன்னா ஒரு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு.
ஒரே ஒரு கேள்வி, நீங்க என்னென்ன அனுஷ்டானங்கள் நீங்க கடைப்பிடிக்கிறேன்னு சொல்ல முடியுமா?
பெரிய அனுஷ்டானம் பூஜைன்னு எல்லாம் எதுவும் இல்லைம்மா.
பெ- ம்.
ஜபதபங்கள், நான் ராமகிருஷ்ண மடத்தினுடைய ஒரு அடியவன்கிற வகையில் அடிக்கடி அங்கே போவேன்.
ம்.
தெய்வத்தின் குரல், ராமகிருஷ்ணனுடைய அமுத மொழிகள், சாரதானந்தர் எழுதின பரமஹம்சருடைய வரலாறு, அது மாதிரி புஸ்தகங்களை படிப்பேன்.
ம். ம்.
வழி வழியாக குடும்பத்தில் வந்திருக்கிற மந்திரோபதேசம், அதை வந்து இந்த மந்திரத்தை ஜபிப்பேன்.
ம். ம்.
நிறைய ஆன்மீக ரீதியாக எழுதுகிற நேரத்தில் ரொம்ப ஈடுபாட்டோடு அதை எழுதுவேன்.
ம்.
அதுவே கூட நான் செய்கிற ஒரு வகையான பூஜை மாதிரி நினைப்பேன்.
ம்.
இயன்ற வரை கெடுதல் செய்யாமல் வாழ முயற்சி செய்வேன்.
முயற்சி செய்.
அதுதான் தெய்வத்தின் குரல் கூட ஒரு ஆன்மீக ரீதியான விஷயங்களை சொல்றதோட பல அரிய இலக்கியங்களையும் நமக்கு எடுத்து அங்கங்கே எடுத்து காட்டுகிறது.
ம். ம்.
உதாரணமாக தெய்வத்தின் குரலை பரமாச்சாரியார் ஒரு இடத்துல இருந்த ஐயப்பன் சிலையை பற்றி சொல்றார்.
ம்.
அங்கிருந்த ஐயப்பன் இடுப்புல கை வச்சுக்கிட்டு தானே ஐயப்பன் பொதுவாக இருக்கிறது வழக்கம்.
ம்.
மூக்குல ஆள்காட்டி விரலை வச்சுக்கிட்டு அந்த ஐயப்பன் சிலை இருக்கு.
சரி.
கீழே ஒரு கல்வெட்டு. அந்த கல்வெட்டுல இந்த ஐயப்பன் ஏதோ யோஜனையாக மூக்கில் விரல் வைத்திருக்கிறார்.
ம்.
அது என்ன யோஜனை என்று சரியாக யாராவது கண்டுபிடித்து சொன்னால் மறுகணம் இடுப்பில் கையை வைத்துக் கொண்டு விடுவார் அப்படின்னு ஒரு கல்வெட்டு இருக்கு.
ஓ.
இது நிறைய பேர் போறது, பரமாச்சாரியார் சொல்ற அந்த சம்பவம் நிறைய பேர் போறாங்க, ஒன்றும் நடக்கல.
ம்.
அப்பைய தீட்சிதர் அங்க போறார்.
சரி.
அப்பைய தீட்சிதர் யோசிச்சு அவர் ஒரு ஸ்லோகம் சொல்றார். ஸ்லோகத்துடைய கருத்து என்ன அப்படின்னா, ஐயப்பா சிவன் உனக்கு அப்பா, அதனால சிவனை நீ அப்பான்னு கூப்பிடுவ.
ம்.
அப்பாவின் மனைவி பார்வதி, அதனால் அம்மா ஆகிறாள்.
ம்.
எனவே பார்வதி அம்மான்னு கூப்பிடுவ. ஆனால் உண்மையான உனக்கு அம்மா மோகினி அவதாரம் எடுத்த விஷ்ணு, எனவே விஷ்ணுவை அம்மான்னு கூப்பிடுவ.
ம்.
அம்மாவின் மனைவியான லக்ஷ்மியை எப்படி கூப்பிடுவது எப்படின்னு தெரியாம தான் நீ மூக்கில் விரல் வச்சுக்கிட்டு யோசிக்கிறியா என்று கேட்டதும் மறுபடியும் அந்த சிலை இடுப்பில் கை வைத்து கொண்டதுங்கிற ஒரு பழைய கதை.
ம். ஆஹா!
அதை பரமாச்சாரியுடைய தெய்வத்தின் குரலில் எழுதுகிறார்.
ம். ம்.
தமிழ் இலக்கணத்தில் பரமாச்சாரியாருக்கு அபாரமான ஒரு ஒரு புலமை இருந்தது.
ம்.
தமிழிலும் சம்ஸ்கிருதத்தை போலவே தமிழிலும் வல்லவராக அவர் இருந்தார். பரமாச்சாரியார் மரபில் வந்த அந்த துறவிகளே ஒரு ஒரு விஷயமும் ஆசீர்வாதம் பண்ணி முடிக்கிறப்போ நாராயண நாராயண என்று தான் சொல்வார்கள்.
ம்.
அந்த சிவ விஷ்ணு பேதமெல்லாம் அவர்கள்ட்ட கிடையவே கிடையாது.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு உயர்நிலை ஆன்மீகவாதி பரமாச்சாரியார்.
இன்னைக்கு நீங்க உங்க நேரத்த ஒதுக்கி இங்க வந்து எங்க நேயர்களுக்காக இவ்ளோ அழகா வந்து பெரியவாள பத்தி சொன்னது ரொம்ப அருமையா இருந்தது. ரொம்ப ரசிச்சோம்.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து ஒரு இந்த மாதிரியான விஷயங்களை பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய பாக்கியம் இல்லையா?
ம்.
நம்ம நல்ல விஷயங்களை எடுத்து சொல்றது தான் நம்முடைய கடமை.
கண்டிப்பா. ம்.
கண்டதையும் பேசாம உசந்த விஷயங்களை நம்ம சொன்னோம். இந்த பொழுது ரொம்ப நல்ல வகையில போச்சு.
ம்.
இது கேட்குறவங்களுக்கும் இந்த பொழுது நல்ல வகையில போகும். ஆனா இந்த உங்களுடைய இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம்ங்கிறது இந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சியினால ஒரு தாக்கம் பெற்று பரமாச்சாரியாரை புரிந்து கொண்டு தெய்வத்தின் குரலை எல்லாம் படித்து அவர் காட்டுகிற வழியில் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்பதுதான்.
ம். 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 கண்டிப்பா.
அதுக்கு தூண்டுதலாக நீங்க இருக்கிறதுனால உங்களுக்கு என்னுடைய பாராட்டு, வணக்கம்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிம்மா.
மீண்டும் உங்களை புதிய அனுபவங்களுடன் அடுத்த வாரம் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.